Sparkup Tamil YouTube சேனலை பார்க்கின்ற அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். அஸ்வெசும தொடர்பான அனைத்து தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியில், அதாவது இந்த யூடியூப் சேனலில் தந்து கொண்டிருப்போம். அப்போ நீங்கள் மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி வச்சுருந்தா தான் நாங்கள் போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த காணொலியில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால், தகுதி இருந்தும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது ஏன் இன்னும் கிடைக்கவில்லை, இதுக்கான காரணம் என்ன, அப்படி நம்ம அதை வந்து எப்படி வந்து நிவர்த்தி செய்யலாம்ன்றது தான் உங்களுக்கு இந்த காணொலி மூலம் சொல்லப்படுறோம். அதாவது வறுமைக்கோட்டின் கீழே இருந்தும் கஷ்டப்பட்டும் தகுதி இருந்தும் இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்கலையா? அஸ்வெசும கொடுப்பனவில் அதிகூடிய தொகை, அதாவது கடுமையான வறுமையான ஆட்களுக்கு கொடுக்குற அதிகூடிய தொகை பதினேழாயிரத்தி அஞ்சூறுரூவா காணப்படுது. முதல் பதினையாயிரம் இருந்தால் இப்போ பதினேழாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்காங்க. அதே மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு, கடுமையாக கஷ்டம் இல்லை, அடுத்த அடுத்த படியில் இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு எட்டாயிரம் இருந்து பத்தாயிரமாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இப்படி அஸ்வெசும கொடுத்து வராங்க. இப்போ என்னென்னு சொன்னால், இந்த அஸ்வெசும தகுதி இருந்தும் ஏன் கிடைக்கலன்னு சொன்னால் ஐந்து வகையான பிழைகளை சொல்கிறாங்க. முதலாவது பிழை, நீங்கள் பொய்யான ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்க. அதாவது நீங்கள் உங்களோட போம் நிரப்பினதில் கொடுத்த தகவல் பொய்யா இருந்தால் இந்த அஸ்வெசும கொடுப்பனவானது இன்னும் உங்களுக்கு வந்து சேராது. ரெண்டாவது விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களோட ஐடென்டி கார்டில் இன்னொருவர் பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு ஐடென்டி கார்டை வச்சு ரெண்டு குடும்பங்களுக்கு நீங்கள் போம் நிரப்பிருப்பீங்க. ஒரு ஐடியை வச்சு ஒரு குடும்பத்துக்கு தான் ஒரு அஸ்வெசும கொடுப்பனவு தான் எடுக்கலாம். ஒரு ஐடென்டி கார்டை வச்சு ரெண்டு குடும்பங்களுக்கு அஸ்வெசும எடுக்கலாது. அப்படி ரெண்டாவது குடும்பம் ரெண்டு குடும்பத்துக்கு நம்ம ஒரு ஐடி கார்டை வச்சு நிரப்புனா உங்களுக்கு அந்த அஸ்வெசும வந்து கிடைக்காது. மூன்றாவது சொல்கிறாங்க தொழில்நுட்ப பிரச்சனை. இந்த நிறைய பேர் பதிவு செஞ்சதால் இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவும் இந்த அஸ்வெசும வந்து பெண்டிங் ஆகுது. இப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல். அடுத்து என்னென்னு சொன்னால், நீங்கள் தவறான ஒரு தகவலை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. பொய்யான தகவல்னு சொன்னால் நம்ம வேறு ஆள் தகவலை கொடுக்குற மாதிரி, தவறுன்னு சொன்னால் நம்ம கொடுத்த தகவலில் வந்து ஏதாவது பிழைகள் இருக்கும், ஒரு தவறான தகவலை கொடுத்துருப்போம். அடுத்த வந்து நம்மளோட தகவல் பொருந்தலைன்னு சொல்லி ஒரு பிழையை கொண்டு வராங்க. அது என்ன பொருந்தலைன்னு சொன்னால், நீங்கள் கொடுத்த தகவலானது அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் நீங்கள் கொடுத்த தகவலுக்கும் பொருந்தலை, வேறு வேறு வித்தியாசமாக இருக்குது. உங்களோட பேர் வந்து வித்தியாசமாக இருக்குது. இப்போ பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேரும் நீங்கள் கொடுத்த பேரும் வந்து வித்தியாசமாக இருந்தால் உங்களுக்கு இந்த கொடுப்பனை வந்து கிடைக்காம இருக்கும். அப்போ ஐந்து வகையான பிழைகளால் அந்த கொடுப்பனை வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். இப்போ இந்த பிள்ளையை வந்து எப்படி நம்ம நிவர்த்தி செய்கிறோன்னு சொன்னால், நீங்கள் உண்டு உங்களுக்கு பேர் தொடர்பான பிழை இருந்தால், அல்லது நீங்கள் பொய்யான தகவலை கொடுத்திருந்தா, அப்படியான விஷயங்கள் இருந்தால், நீங்கள் ஒரு ஐசியில் ரெண்டு அஸ்வெசும பதிஞ்சிருந்தா, இப்படி செஞ்சிருந்தா நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் அது தொடர்பான அதிகாரியை சந்தித்து அதை நீங்கள் கதைச்சு கொள்ளுங்கள். அடுத்து வந்து உங்களோட பேங்குக்கும் இந்த நீ கொடுத்த தகவலுக்கும் வேறு ஒரு வித்தியாசமாக இருந்தால் நீங்கள் பேங்குக்கு போய் அந்த அதையும் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டில் வர டீட்டெயில்ஸ்லையும் மாற்றிக்கொள்ளணும். இப்போ டெண்டடம் தான் நீங்கள் போகலாம். டெண்டடத்தையும் போய் வந்து இதை நீங்கள் நிவர்த்தி செய்யுங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் இந்த கொடுப்பனவானது கிடைக்கும். இன்னொரு காணொளி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.